Sarasus Samayalukku வரவேற்கிறேன். Sarasus Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Parota. பரோட்டாவுக்கு தேவையான பொருட்கள்: மைதா ஒரு கப், பால் அரை கப், சுகர் தேவைக்கு, சால்ட் தேவைக்கு, ஆயில் தேவைக்கு. இப்போ இந்த பாலை வந்து நம்ம லேசாக சூடு பண்ணிக்கிறோம். இது வந்து காய்ச்சின பால் தான், இருந்தாலும் வந்து நம்ம லேசாக சூடு பண்ணி பிசையும் போது மாவு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் மைதா எடுத்திருக்கேன் நான். உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். சுகர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், ஒரு டம்ளர் மைதாக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ பால் லேசாக சூடாயிருச்சு. இதை ஊற்றிட்டு நம்ம பரோட்டா மாவு ரெடி பண்ண போகிறோம். நம்ம அந்த பரோட்டாக்கு வந்து எக்கு போட்டும் செய்யலாம். இருந்தாலும் எல்லோரும் எக்கு சாப்பிட மாட்டாங்கிறனால நான் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு செய்கிறேன். மாவு பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப குழ குழன்னு ஆயிடக்கூடாது. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். பால் அப்படி பத்தாமல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி நீங்கள் விட்டுக்கலாம். இது நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இதை நல்லா உருட்டிட்டு இப்போ பிசைஞ்சிட்டு நம்ம பரோட்டா ரெடி பண்ண போகிறோம். இப்போ இதை உருண்டையாக உருட்டிட்டு ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா நாலு பரோட்டா வரும். ரெண்டு கையிலையும் வச்சு உருட்டும் போது அந்த மாவு வந்து வெடிக்காமல் இருக்கும். இந்த பரோட்டாவுக்கு தேவையான ஆயில் ஊற்றி நம்ம இதை வந்து ஒரு மணி நேரம், குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊற விடலாம். ரெண்டு மணி நேரம் ஊறினாலும் தப்பு இல்லை. அதுக்கு மேலே ஊறுச்சுன்னா நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம பரோட்டா இட்டுக்கலாம். ஆயிலே கொஞ்சம் ஊறினா தான் அந்த பரோட்டா வந்து நல்லா இழுக்கிறதுக்கு வரும். அது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து பெரட்டி பெரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். ரெண்டு மணி நேரம் ஊற விடுறோன்னா ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை அதை பெரட்டி போட்டுகிட்டே இருந்தால் தான் அந்த எண்ணெய் ரெண்டு பக்கமும் சாரும். இந்த ஆயில் என்னடா இவ்வளோ இருக்கேன்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். இந்த ஆயிலை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா காய்ச்சாத எண்ணெய் தான், அதனால் நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நான் ஆல்ரெடி நான் இப்போ இதை பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை திருப்பி திருப்பி பெரட்டி பெரட்டி போட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் வந்து உங்களுக்கு பரோட்டா செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த பரோட்டா தேய்க்கிறது வந்து நம்ம நல்லா வந்து ஒரு பெரிய இடமா இப்போ இந்த பரோட்டா மாவை வந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாதிரி நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு தேய்ச்சிக்கிறோம். கீழே நல்லா நம்ம தேய்க்கிற இடத்துல எண்ணெய் பூசிக்கணும். அதாவது நான் வந்து இந்த அடுப்பு மேடையிலேயே இப்போ நான் வந்து கிரானைட்டுங்கிறனால அதில் தேய்க்கிறேன். இப்போ நீங்கள் வந்து வீட்டில் டைனிங் டேபிள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இந்த மாதிரி மேடையிலையும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் அதை க்ளீன் பண்ணிவிட்டு, ஏன்னா எவ்வளோ மேக்ஸிமம் சப்பாத்தி கட்டையில் இட்டால் நம்ம இவ்வளோ பெருசாக நம்மளால் தேய்க்க முடியாது. அதனால் இதை வந்து நல்லா பெருசாக தேய்ச்சிட்டு பிஞ்சாலாம் பரவாயில்ல, நமக்கு மடிக்கும்போது அது வந்து சரியாக வந்துடும். அதனால் எவ்வளோ தேய்க்க முடியுமோ நீங்கள் அந்தளவுக்கு தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு இப்போ ஓரத்துலலாம் நம்ம வந்து கொஞ்சமாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சம் ஓரத்துலலாம் எண்ணெய் வச்சுட்டு சென்டர்லேயும் கொஞ்சம் வச்சுட்டா தான் நமக்கு அந்த எலாஸ்டிக் மாதிரி கடையில் வந்து நல்லா வீசி செய்வாங்க ஹோட்டல்லாம் ஷாப்பில், அது நமக்கு வராதுங்கிறனால இப்போ அதை எலாஸ்டிக் மாதிரி இழுக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி இழுத்துக்கிறோம். நல்லா ஓரத்தில் ஆயில் வச்சுட்டாவே உங்களுக்கு எலாஸ்டிக் மாதிரி விரிஞ்சு கொடுக்கும். மேக்ஸிமம் எந்த அளவுக்கு இழுக்க முடியுமோ அந்த அளவுக்கு. பிஞ்சாலாம் பரவாயில்ல, நீங்கள் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு சைடாக கிராஸாக ஒரு பக்கம் இருந்து எடுத்துகிட்டு நீங்கள் இந்த புடவை கொசும் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே மடிச்சுக்கிட்டே வரணும். மடிச்சுட்டே வந்து இப்போ அந்த விசிறி மடிப்பாக மடித்ததை ஒரு எண்டை நீங்கள் கீழே வச்சுட்டு அதை வச்சுட்டு நீங்கள் அப்படியே ரவுண்ட் பண்ணி சுற்ற ஆரம்பிங்க. சுற்றிட்டு அந்த கடைசி எண்டை கொண்டு வந்து கீழே அடி பாகத்தில் சொருகிடுங்க. அவ்வளோதான். சொருகிட்டு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டாவில் வந்து இதில் பபுள் வந்திருக்கும். இந்த பபுள் வந்துச்சுனாவே பரோட்டா நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ தான் அந்த பபுள் வந்தால் தான் நமக்கு வந்து சாஃப்டாக கிடைக்கும். நம்ம ரெண்டு மணி நேரம் எண்ணெயிலே ஊற வைக்கிறதுனால அது வந்து நல்லாவே இழுக்கிறதுக்கு வரும். ஐயோ பிஞ்சு போச்சுன்னெலாம் கவலைப்பட வேணாம். நம்ம வந்து அதை நம்ம சு மடிக்கும்போது நமக்கு வந்து அது கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நம்ம எடுக்கும்போது கொஞ்சம் இந்த அந்த மடிப்பு எடுக்கும்போது கிராஸாக எடுக்கணும். அப்போ தான் அந்த லெங்க்த் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்கும். பார்த்தீங்களா, இப்போ இதுலேயும் பபுள் வந்திருக்கு. நம்ம வந்து நான் வந்து தோசைக்கல்லில் வச்சுருக்கேன். இப்போ காஞ்சிருச்சு. இப்போ இந்த பரோட்டாவை இப்படி ப்ரெஷ் பண்ணிவிட்டு கையிலெல்லாம் இப்படி இப்படி தட்டக்கூடாது பரோட்டாவுக்கு. இந்த மாதிரி உள்ளங்கையிலேயே தான் நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரெஷ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ இதில் போட்டுற போகிறேன். கீழே ஆயில் போட வேணாம், பெரட்டி போட்டதுக்கப்புறமா ஆயில் போட்டுக்கலாம். இப்போ பரோட்டாவுக்கு வந்து நம்ம போட்ட உடனே போட்ட உடனே பெரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். அப்புறம் கடைசியாக ஒரு நிமிஷம் வந்து நம்ம சிம்லேயும் வச்சிடணும். அப்போ தான் வந்து நல்லா வேகும். பெரட்டி விடாமல் விட்டோம்னா கருகிடும். பரோட்டானாவே ஆயில் தாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் ஆயில் விட்டிங்கன்னா தான் அந்த பரோட்டா வந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரும். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் விடுறேன். நீங்கள் கிட்ஸ் எல்லாம் வந்து நெய் லைக் பண்ணுவாங்கன்னா நீங்கள் நெய் கூட விட்டு கொடுங்க.
பரோட்டானாவே நம்மளால் முடியாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். இது வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாக வீட்லேயே செய்யலாம். சிம்மில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் தூண்டி விடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சிம்மில் போட்டுகிட்டே தான் பிரட்டி பிரட்டி போட்டுகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த உள்ளே இருக்க அந்த லேயர்லாம் வந்து நமக்கு வந்து நல்லா வேகும். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இப்போ நான் அடுத்தது போடுறதுக்கு முன்னாடி, ஏன்னா சூட்டோட தட்டினா தான் அது வந்து நல்லா உடைய வரும். இந்த கையை இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து இப்படி இப்படி தட்டிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது லேயர் லேயராக உள்ளே எல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ கடையில் வாங்குற பரோட்டா மாதிரியே தான் இதுவும் இருக்கும். இந்த பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் சிம்லேயே தாங்க வேகணும். அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வரும். நீங்கள் எக்கு போட்டு பிசைஞ்சிங்கனாலும் இதே டேஸ்ட்டு தான் வரும். நம்ம எக்குக்கு பதிலாக இன்றைக்கி வந்து நான் மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பரோட்டா வந்து வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதையும் வந்து தட்டிடலாம். இப்போ நல்லா சூடாக சாஃப்டான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நான்வெஜ் குருமா, வெஜ் குருமா எதுனாலும் கிரேவி. இப்போ நான் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து பன்னீர் கிரேவி பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் நம்ம பரோட்டா சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கிறதுக்காக இன்னொரு வேலை, அதாவது பெரிய வெங்காயத்தை நம்ம பொடி பொடியாக இந்த மாதிரி தூளாக கட் பண்ணிவிட்டு லைம் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் கொஞ்சம் விட்டுட்டு லைம் புழிஞ்சிட்டு அதில் உப்பு போட்டு பெசரிட்டு நம்ம எடுத்துக்கிட்டு இதுக்கு தொ கூட அடிஷ்னலாக தொட்டுக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், திகட்டாமல் இருக்கும் பரோட்டா. பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.